Alagappa Chettiar அழகா சொல்லுவார், உனக்கு காய்ச்ச வந்தா டாக்டர்கிட்ட போ, வள்ளல் டாக்டர்கிட்ட போ. என்ன டாக்டர் பொழைக்கணும். டாக்டர் மருந்து சீட்டு எழுதி கொடுப்பார், மருந்து கடையில் போய் வாங்கு. என்ன மருந்து கடைக்காரன் பொழைக்கணும். மருந்தை சாப்பிடாதே, என்ன நீ பொழைக்கணும். அது மாதிரி டாக்டர் டாக்டருக்கு கொடுக்க வேண்டியது சுந்தரகாண்டம் படித்தா கொடுக்க வேண்டாம். அந்த சுந்தரகாண்டம் சீதாதேவி அந்த ராமனை நினைந்து கண்ணீர் விட்டு அழுகிறாள். எந்த நினப்பு வருது? குகனோட வந்த பொழுது குகனை பார்த்து, இது உன் தோழி, இவன் உன் உம்பி எம்பி, உன் தம்பி என் தம்பி. இந்த இடத்துல ஒரு பெரிய நயம். இவர் கம்பர் சொல்றது எம்பி உம்பின்ட்டார், என் தம்பி உன் தம்பி மாதிரி அப்படின்ட்டார். ஆனா திருமங்கை ஆழ்வார் இதே காட்சியை பாடுறார். நான் பாட்டு சொல்லலை, இந்த ரெண்டு விஷயம் பாக்கி இருக்கே. திருமங்கை ஆழ்வார் இதே காட்சியை பாடுறார். பாடிவிட்டு உம்பி எம்பிங்கிறார். நான் சொன்னது புரியுதா உங்களுக்கெல்லாம்? லக்ஷ்மணன் பக்கத்தில் நிற்கிறான், குகன் எதிர்த்தாப்புல நிற்கிறான், சீதாதேவி பக்கத்தில் நிற்கிறா. குகனை பார்த்து ராமச்சந்திரமூர்த்தி பேசுகிறார், நீ எனக்கு தோழன், என் தம்பி உன் தம்பி அப்படித்தானே சொல்லணும். சொல்லலை, உன் தம்பி என் தம்பிங்கிறார். அப்பவே லக்ஷ்மணனை எழுதி கொடுத்து விட்டாரு, உந்த உம்பி எம்பிங்கிறார். முதல்ல யார் எது வைக்கிறாரு? உன் தம்பி. யார் வைக்கிறா? திருமங்கை ஆழ்வார். உம்பி எம்பி அந்த காட்சி அப்படின்னு ஏழை ஏதலன் கீழ்மகன் என்னாது அந்த பாட்டு பெரிய திருமொழி. அப்படியே சீதாதேவி நினைக்கிறா, வாடி நண்பினை உன்னி மயங்குவாள். சரியா போச்சா? இப்ப என்ன சொன்னாரு திருமங்கை ஆழ்வார்? என்ன சொன்னாரு? அது அப்படியே சுந்தரகாண்டத்தில் சொல்லிவிட்டாரா கவிச்சக்கரவர்த்தி? திருமங்கை ஆழ்வார் லக்ஷ்மணனை என் தம்பி உன் தம்பின்னு சொல்லாம உன் தம்பி என் தம்பின்னு சொல்லிவிட்டாரு. உம்பி எம்பின்ட்டாரா? கவிச்சக்கரவர்த்திக்கு இது மனசுக்குள்ளே கிடக்கு, இது எங்கேயாவது கொண்டே அழுத்தமா வச்சு விடணும். விபீஷண சரணாகதி வந்துச்சு. விபீஷணை வந்து காலில் விழுந்துட்டான், ஏற்றுக்கொள்ளப்பட்டது. நீ யாராயிருந்தாலும் சரி, இன்று வந்தான் என்றுண்டோ, எம்பியை யாயை முன்னம் கொண்டு வந்தான் என்றுண்டோ, அடைக்கலம் கூறக்கூடியவனை நான் ஏற்றுக்கொள்வேன், அது யாரா இருந்தாலும் எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது, ஏற்றுக்கொள்வேன் அப்படின்னு சொல்லிவிட்டாரா? அந்த இடத்துல ஒரு பாட்டு அற்புதமா வைக்கிறான் கவி சக்கரவர்த்தி.
குகனொடும் ஐவரானே முன்பு பின் குன்று சூழ்வான் மகனொடும் அறுவரானேம் எம்முளை அன்பின் வந்த. மற்றவங்கள்ட்ட எல்லாம் ராமன் போனான், குகன்கிட்டே ராமன் போனான், சுக்ரீவன் கிட்டே ராமன் போனான். இப்போ விபீஷணன் ராமனை தேடி வர்றான். குகனொடும் ஐவரானே முன்பு பின் குன்று சூழ்வான் மகனொடும் அறுவரானே எம்முளை அன்பின் வந்த. எதுக்கு வந்தான்? ராஜ்யத்துக்காகவா வந்தான்? சொல்லாதீங்க, நாக்கு அழுகி போயிரும். அன்பின் வந்த ஒரு வார்த்தையில உங்க பட்டிமண்டபத்துக்கு பதில் சொல்றான். என் மேல் கொண்ட அன்பினாலே வந்தான், ராஜ்யத்துக்காக வரவில்லை. அன்பின் வந்த அகன் அமர் காதல் ஐய நின்னொடும் எழுவரானே. எங்க அப்பாவுக்கு நாலு பிள்ளை, தசரதனுக்கு நாலு பிள்ளை, ராமன் லக்ஷ்மணன் பரதன் சத்துருக்கனன். குகனை சேர்த்தா அஞ்சு, சுக்ரீவனை சேர்த்தா ஆறு, விபீஷணனை சேர்த்தா இப்ப ஏழு. அழகா வார்த்தை வைக்கிறான் பாருங்க. குன்று சூழ்வான் மகனொடும் குகனொடும் ஐவரானே முன்பு பின் குன்று சூழ்வான் மகனொடும் அறுவரானே எம்முளை அன்பின் வந்த அகன் அமர் காதல் ஐய நின்னொடும் எழுவரானே புகழருங்கானந்தந்து புதல்வரால் பொலிந்தான். எந்த இன்னு தானே சொல்லணும். காட்டுக்கு அனுப்புனதனாலே எங்க அப்பா தசரதனுக்கு நாலு பிள்ளையாயிருந்தது ஏழு பிள்ளையாயிடுச்சு, அப்படித்தானே சொல்லணும். உந்தையின்னு வார்த்தை வச்சான். புகழருங்கானந்தந்து புதல்வரால் பொலிந்தான் உங்கப்பா. அப்ப என்ன அர்த்தம்? எங்கப்பா உங்கப்பான்னு சொல்லலை, எடுத்த எடுப்பிலேயே உந்தை. இது யாரு சொல்லி கொடுத்தா? திருமங்கை ஆழ்வார். உம்பி எம்பின்னு வச்சாரு பாருங்க, அப்படியே கவிச்சக்கரவர்த்தி. திருமங்கை ஆழ்வாருக்கு பரகால நாயகின்னு பேர், நம்மாழ்வாருக்கு பராங்குச நாயகின்னு பேர். ரெண்டு பேரும் நாயகி பாவம். அப்படியே கவிச்சக்கரவர்த்தி அந்த சிகரங்களை தொட்டான். இது வைணவ சிகரங்கள். சைவ சிகரங்கள் ரெண்டே ரெண்டு சொல்லி முடிச்சிருவேன். ஒன்று சம்பந்தர். சம்பந்தர்கிட்ட போவோம். வாலி, கம்பன்ல வாலி, வாலி கிடக்கிறான். பேசிட்டான், நிறைய பேசிட்டான், அதெல்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ புத்தி வந்துருச்சு. ஆவி போற நேரத்தில் நீ எனக்கு அருள் செய்தாய். ஏவு கூர்வாளியால் எய்து நாயடியனேன் ஆவி போம் வேலைவாய் அறிவு தந்தருளினாய். ஒரு அம்புனால விட்டு எப்பவும் அன்பினால் ஆட்கொள்வாய், என்னை அம்பினால் ஆட்கொண்டாய். ஏவு கூர்வாளியால் எய்து நாயடியனேன் ஆவி போக்கும் இல்லை, ஆவி போம், அது போக வேண்டிய நேரம் போய்த்தானே தீரும். நீ ஒரு கருவியா வந்த அவ்வளவுதான், நீ காரணம்னு நான் நினைக்கல. ஆவி போம் வேலைவாய் அறிவு தந்தருளினாய். மூவர் நீ முதல்வன் நீ முற்றும் நீ மற்றும் நீ, பாவம் நீ தருமம் நீ பகையும் நீ உறவும் நீ.
பாவம் ஒரு மூலை, தர்மம் ஒரு மூலை, பகை ஒரு மூலை, உறவு ஒரு மூலை, நாளையும் சேர்க்கிறாரே. பாவமும் நீதான், தர்மமும் நீதான், பகையும் நீதான், உறவும் நீதான். இது எங்க பிடிச்சார் தெரியுமில்ல? கவிச்சக்கரவர்த்தி சம்பந்தர்கிட்ட பிடிச்சார். மதுரை மீனாட்சி கோயிலுக்குள்ளே சம்பந்தர் போறார். எல்லாம் முடிஞ்சு சமணர்கள் கழுவேறினார்கள். உள்ள போறார். குற்றம் நீ குணங்கள் நீ கூடலால வாயிலாய் சுற்றம் நீ பிரானும் நீ தொடர்ந்திலங்கு சோதி நீ கற்ற நூற்கருத்தும் நீ அறுத்தமின்பமென்றிவை முற்றும் நீ புகழ்ந்து முன் உரைப்பதென் முகம்மனே. குற்றம் நீ குணங்கள் நீ, புரிஞ்சு போச்சா? அவர் சுற்றம் நீ பகையும் நீ. அப்படியே சம்பந்த சுவாமி. நிறைவு முடிக்கிறேன். மாணிக்க வாசக சுவாமி திருவாசகத்தில் எத்தனை தெரியுமா கவிச்சக்கரவர்த்தி எடுத்திருக்கார். விளையாட்டே அங்கிருந்து எடுத்ததுங்கிறது எங்கட்சி. ஆமா, என்ன ஆர்த்த பிறவித்துயர்கடனாம் ஆர்த்தாடும் தீர்த்தன் நல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி. விளையாடுறவனுக்கு விளையாடின்னு பேரு, இலக்கணம் எழுதினவனுக்கு இலக்கணர்னு பேரு. வாசுபா தமிழாக்கம். இலக்கணம் எழுதினா இலக்கணி, இல்லாட்டி இலக்கணர், அவ்வளவுதான். விளையாடி அங்கதான் வார்த்தை. இந்த மூணையும் நீ விளையாட்டா செய்கிற. அப்படியே க கவிச்சக்கர நம்மாழ்வாரும் பாடுறார், மாணிக்க வாசகரும் பாடுறார். ஒரு இடம் சொல்லிட்டு முடிச்சு விடுறேன். மாணிக்க வாசகருக்கு ஆண்டவன் நேரில் வந்தா என்ன செய்யலாம்? கடவுள் நேரில் வந்தா என்னங்க செய்யலாம்? ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்கலாமா? பிச்சைக்காரத்தனம். கடவுளே வந்து நிற்கிறாரு. ஒரு பிச்சைக்காரன் தவம் பண்ணானா, கடவுள் காட்சி கொடுத்தாராம். என்ன வேணும்னு கேட்டாராம். தங்கத்தில் திருவோடு வேணும்னானா. அட பாவி, கடவுளே காட்சி கொடுத்ததுக்கு அப்புறமுமா திருவோட்டு புத்தி சில பேருக்கு போகாது. கடவுள் காட்சி கொடுத்தா என்ன செய்யணும்? பிறவாமை வேண்டும். காரைக்கால் அம்மையார் மீண்டும் பிறப்புண்டேல் உனை என்றும் மறவாமை வேண்டும். மாணிக்க வாசக சாமி கடவுள் காட்சி கொடுத்தா என்ன செய்யணும் தெரியுமா? நான் அன்பன், நான் அடியவன், எனக்கு ஒன்னே ஒன்று தான் வேணும். கடவுளே உங்ககிட்ட ஒன்னே ஒன்று தான் வேணும். என்ன வேணும்? அதை கொடுத்தா போதும். என்னையா வேணும் கேளு. நெக்கு நெக்கு உள்ளுருகி உருகி நின்றும் இருந்தும் கிடந்தும் எழுந்தும் நக்கும் அழுதும் தொழுதும் வாழ்த்தி நானாவிதத்தால் கூத்து நவிற்றி செக்கர் போலும் திருமேனி திகழ நோக்கி சிலிர் சிலிர்த்து புக்கு நிற்பதென்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. சிவபெருமான் வந்தா இழுத்து கட்டி பிடிச்சி ஒரு முத்தம் கொடுத்து அந்த ஆளை விட்டுறப்படாது, சிக்கன பிடித்தேன்.
என்ன செய்யணுமா? அல்லி கமலத்தயனும் மாலும் அல்லாதவரும் அமரர் கோனும் சொல்லிப் பரவும் நாமத்தானை சொல்லும் பொருளும் இறந்த சுடரை நெல்லிக்கனியை தேனை பாலை நிறையின் அமுதை அமுதின் சுவையை புள்ளி, வார்த்தையை மறந்துடாதீங்க, புள்ளி புணர்வது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்து. அவனை கட்டி பிடிச்சி ஒரு முத்தம் கொடுத்துறணும். அடியானுக்கு என்ன ஆசை? ஆண்டவன் கிடைச்ச இழுக்க பிடிச்சி கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துறணும். இதை கம்பன் படிச்சு விட்டான். கடைசியிலே ஆஞ்சநேய சுவாமிக்கு என்னமாவது செய்யணும். எல்லாருக்கும் எல்லாம் செஞ்சாச்சு, முடிஞ்சுது. சீதாதேவி ராமனை பார்க்கறா, ராமன் சீதையை பார்க்கறான். இந்த கடைசியா ஒருத்தன் நிற்கிறானே, தலையை குனிஞ்சுக்கிட்டு ஒருத்தன் நிற்கிறானே, குனிஞ்ச தலை நிமிராம பெரிய ஆற்றலோட உள்ளவன் நிற்கிறானே, இவனுக்கு நம்ம என்ன செய்யலாம்? சீதை சொல்றா, அவனுக்கு பதில் பண்ண ஐயா உங்களாலையும் முடியாது, மகாலட்சுமியான என்னாலையும் முடியாது. இப்ப என்னதான் செய்யலாம்? அதுதான் எனக்கு புரியலே. பளிச்சுன்னு திருவாசகம் கம்பனுக்கு ஞாபகம் வந்துச்சு. புள்ளி புணர்வதென்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. அடியவனுக்கு என்ன ஆசை? ஆண்டவனை கட்டி தழுவ வேண்டும். அடியவன் ஆண்டவனை கட்டி தழுவ வேண்டும். நேர ராமச்சந்திர மூர்த்தி ஆஞ்சநேயனுக்கு பக்கத்துல போனார். ஆஞ்சநேயா போருதவிய திண்டோளால் பொருந்துர புல்லுக புள்ளி புணர்வதென்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. திருவாசகம். போருதவிய திண்டோளால் பொருந்துர புல்லுக. போர்க்காலத்தில் உதவி செய்தாயே அப்பா, தசரதன் பிள்ளைகள் இறந்து போய்விட்டோம், நாங்கள் நின்னில் தோன்றினோம், நெறியில் தோன்றினாய், நாங்கள் உம் பிள்ளைகள், போர்க்காலத்தில் உதவிய தின்தோளால் எங்களை அணைத்துக்கொள், என்னை அணைத்துக்கொள். பேராசிரியர் டாக்டர் நம்ம நம்ம பேராசிரியர் நேஷனல் காலேஜ் ராதாகிருஷ்ணன் அழகா சொல்லுவார், பெரியவங்க தான் சின்னவங்களை கட்டி தழுவணும், சின்னவங்க பெரியவங்களை கட்டி தழுவக்கூடாது. என் பேரனை நான் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தா அது அன்பு. என் பேரை என் தோளை கட்டி பிடிச்சி ஒரு முத்தம் கொடுத்தான்னா எக்ஸ்கர்ஷன் போறதுக்கு ஐயாயிரம் ரூபாய் கேட்க போறான்னு அர்த்தம். அதானுங்க இயல்பு. இயல்பு இல்லை, மாறுபாடு. இங்கே ராமன் பெரியவன், ஆஞ்சநேயன் சிறியவன். ராமன் தானே ஆஞ்சநேயனை தழுவ வேண்டும், தழுவலை. ஆஞ்சநேயா நீ என்னை தழுவிக்கொள். ஏன் தெரியுமா? உலகத்துக்கு நான் பெரியவனாயிருந்தாலும் உனக்கு முன்னால் நான் சிறியவன், அதனாலே பெரியவனாகிற நீ என்னை தழுவிக்கொள். போருதவிய திண்டோளால் பொருந்துர புல்லுகின்றான். தழுவுனானா இல்லையான்னு எனக்கு தெரியாது, ஆனா அவன் சொல்லிவிட்டான். வேற என்ன வேணும் பக்தனுக்கு? என்ன வேணும்? பகவான் தன்னை கட்டி தழு இல்லை, தான் பகவானை கட்டி தழுவிக்கொள்ள வேண்டும். மாணிக்க வாசகர் ஆசைப்பட்டார், ஆஞ்சநேய சாமிக்கு கிடைச்சது. சைவம் வைணவம் எல்லாம் இரண்டு கண்கள். கவிச்சக்கரவர்த்தி கம்பன் சிகரங்களை தொட்டான். அஞ்சு செய்திகள் சொன்னேன். இந்த கேட்ட பெருமக்கள் என்னை விட படித்த சான்றோர்கள், அவர்கள் திருவடிகளையெல்லாம் வணங்கி இந்த உரையை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.